சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு கௌமாரி அம்மன். கௌமாரி அம்மன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நாம இப்போ இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த கௌமாரி அம்மன் கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டத்துல வீரப்பாண்டி அப்படின்ற ஊர்ல இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறை பத்தி நாம இப்போ பார்க்கலாம். வைகை நதியில அசுரன் ஒருவனை அழிப்பதற்காக சக்தி தேவியின் அவதாரமான கௌமாரி அம்மன் எம்பெருமான் ஈசனுக்கு ஒரு லிங்கம் அமைத்து அவர் மேல் தவம் செஞ்சாங்களாம். தவம் செய்யும்போது இந்த அசுரன் என்ன நினைச்சானா, இந்த அம்மா நம்மளை அழிக்கிறதுக்காக வேண்டி ஈஸ்வரன் மேல தவம் செய்யறாங்க, இவங்களை தூக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு நினைச்சானா. உடனே தூக்கிட்டு வரலான்னு நினைக்கும் பொழுது இந்த அம்மா வந்து சர்வ சக்தியும் படைச்சவழிலே அவளுக்கு தெரியாதது இந்த உலகத்துல ஏதாவது இருக்கா? அசுரன் என்ன நினைக்கிறான்றது அந்த அம்மாவால உணர முடியாதா? அந்த அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடுச்சான். அசுரன் இந்த மாதிரி நினைக்கிறான், நம்மளை தூக்கத்துக்கு வர்றான் அப்படின்னு அந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச உடனே என்ன பண்றாங்களாம், ஒரு அருகம்புல், அருகம்புல்லுன்னா அவ்வளவு மென்மையா இருக்கும். அதை வச்சு நாம என்ன பண்ண முடியும், விநாயகருக்கு வச்சு வழிபடுவோம் இல்லைங்களா? அந்த அருகம்புல் அவ்வளவு மென்மையான புல், அதை எடுத்து அந்த அசுரன் மேல வீசினாங்களாம். என்னடா இது, அருகம்புல்ல எடுத்து அசுரன் மேல வீசுனா அசுரன் எப்படி இறந்து போவான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த அருகம்பில் அம்பாள் தொட்ட உடனே அதுக்கு ஒரு பவர் வருது, அதற்கு ஒரு சக்தி வருது இல்லைங்களா? அம்மன் தொட்ட உடனேயே அந்த அருகம்பில்லுக்கு ஒரு சக்தி வருது. அந்த சக்தியினால அந்த அருகம்பில் என்னாச்சு, அசுரனை அழிக்கிறதுக்காக ஓடி போகுதாம். அந்த அருகம்பில் போகும் பொழுது என்ன ஆச்சுன்னா, முக்கழு படையாக உருவெடுத்து அந்த அருகம்பில்லு ரெண்டா அந்த அசுரனை பொளந்துடுச்சான். ரெண்டா அசுரனை பொளந்த உடனே தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சான். அம்பாள் வந்து இந்த அசுரனை இரண்டாக பிளந்துட்டாங்களே, அசுரன் வந்து ஒழிந்தான் அப்படின்னுட்டு தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாயி வானிலிருந்து பூமழை பொழிஞ்சாங்களாம். அவங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு சந்தோஷமாயிடுச்சான். ஏன்னா அசுரன்றவங்க தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் வாட்டி வதைக்கிறவங்க தானே. அவங்கள அம்மா வந்து வதம் பண்ணும்போது அது ஒரு அளவில்லாத மகிழ்ச்சி தானே தேவர்களுக்கு எல்லாம். அவர்களெல்லாம் அந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டார்களாம். மதுரையை தலைநகராக கொண்ட வீரபாண்டியன்னு அவருடைய ஊழ்வினை பயன், அதாவது அவர் செஞ்ச கர்மா, அவங்கவுங்க செய்யற பாவ புண்ணியங்கள் அவங்கவுங்க தானே அனுபவிக்க முடியும். அவர் என்ன பாவம் பண்ணாரோ இறைவன் அவருக்கு இரண்டு கண்ணையும் எடுத்துக்கிட்டார். இந்த இரண்டு கண்ணும் இல்லாததுனால அவர் என்ன பண்ணாராம், கோவில் கோவிலா சென்று கடவுளை வழிபட்டாராம். எல்லா கோயிலும் போய் கடவுளை வழிபடும் பொழுது அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சாம். அச்சோ, நம்ம இவ்வளோ கடவுளை கும்பிடுறோம், நம்மளுக்கு இன்னும் கண் பார்வை சரியாவே வரலையே அப்படின்னு அவர் மனசு ரொம்ப நொந்து கஷ்டப்பட்டாராம். கஷ்டப்பட்டு வீட்டுல படுத்துட்டு இருக்கும் பொழுது அவர் கனவுல வந்து எம்பெருமான் ஈசன் வந்து சொன்னாராம், வீரபாண்டியில தவம் இருக்கும் கௌமாரி அம்மனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா கண்ணீஸ்வரரை வழிபட்டால் உன்னுடைய கண் பார்வை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சாம். அப்பா, நம்மளுக்கு கண் பார்வை வரப்பொழுது, நம்ம யார் சொன்னது கண் பார்வை வரப்போகுதுன்னு? எம்பெருமான் ஈசனே சொல்லியிருக்கிறார். ஈசன் கொடுத்த வரம் திருப்பி வாங்குவாரா அவரு? கொடுத்தது கொடுத்தது தான் அந்த வரம். நமக்கு கண் பார்வை வரப்போகுதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் போனாராம். போயிட்டு அந்த அம்மனை வணங்கும் பொழுது ஒரு கண்ணு வந்துருச்சான். அப்பா, அம்பாளை வழிபட்டோட நம்மளுக்கு இன்னொரு ஒரு கண்ணு வந்துருச்சேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு கண்ணீஸ்வரர் கோயிலுக்கு போய் அடுத்ததாக அந்த எம்பெருமான் ஈசனை வழிபட்டாராம். ஈசனை வழிபட்ட உடனே அவருக்கு அடுத்த கண்ணும் வந்துருச்சான். அவருக்கு ரொம்ப தாங்க முடியாத மகிழ்ச்சி ஆயிடுச்சான். அப்பா எம்பெருமானே ஈசா, உன்னை வந்து வணங்கின உன்னை எனக்கு ரெண்டு கண்ணும் கொடுத்திருக்கிற, நன்றி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து என்ன பண்ணாராம், எம்பெருமான் ஈசனுக்கும் கௌமாரி அம்மனுக்கும் ஒரு கோவில் கட்டினாராம். அந்த கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலுடைய திருவிழான்னு பார்த்தா இந்துக்கள் கொண்டாடப்படும் அத்தனை பண்டிகைகளுமே இங்க வந்து கொண்டாடப்படுகிறதாம். சித்திரை மாசம் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரா புத்தாண்டு, அதுக்கப்புறமா எல்லாமே ஆவணி, பங்குனி உத்திரம், இந்த மாதிரி எல்லாமே இந்துக்கள் என்னென்ன பண்டிகை கொண்டாடுறாங்களோ எல்லா பண்டிகையுமே இந்த கோவில்ல சிறப்பு வாய்ந்தது. அதை விட சிறப்பு வாய்ந்தது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் வந்து சித்திரை திருவிழா அன்னைக்கு 24 மணி நேரமும் திறந்திருக்குமா. இதுல என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, தீச்சட்டி எடுக்கிறது, நாக்குல அழகு குத்துறது, அதே போல முல்லையாற்றுல இருக்கிற சேத்தெல்லாம் எடுத்து உடம்புல பூசி போய் கடவுளை தரிசனம் பண்றது, இதெல்லாம் வந்து இந்த கோவிலுடைய சிறப்பாம். விழா காலங்களில பக்தர்கள் எல்லாம் இந்த மாதிரி செஞ்சு தங்களுடைய நேர்த்தி கடனையெல்லாம் நிறைவேற்றுவார்கள். அசைவம் சாப்பிடுவார்கள். இந்த கோயில்ல ஆடு கோழி இதெல்லாம் பலி கொடுக்கிற பழக்கமும் இருக்கிறது.
இங்கு வந்து வழிபடும் அன்பர்களுக்கெல்லாம் அம்மை நோய் சரியாகிறதா சொல்லப்படுகிறது. அம்மை நோய் உள்ளவர்கள் இங்கு வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செஞ்சுவிட்டு போவாங்க. வீட்டில இருந்தே அம்மனை வழிபட்டு வணங்கிட்டு அம்மன் இறங்கிட்ட உடனே கோவிலுக்கு வந்து வழிபட்டுட்டு செல்வாங்க. முல்லையாற்றில் இருக்கக்கூடிய நீர் இந்த கோவில் வந்து தீர்த்தமா பயன்படுத்துறாங்க. இன்னொரு விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில் கோபுரத்துல மகாத்மா காந்தி, கஸ்தூரிபா காந்தி, ஜவஹர்லால் நேரு, நேதாஜி இவர்களுடைய உருவங்கள்லாம் இந்த கோவில் கோபுரத்துல இடம்பெற்று இருக்கிறதும் ஒரு சிறப்பு தான். இந்த அளவுக்கு விசேஷமான கோவிலை நீங்க நேரம் கிடைக்கும் போது சென்று போய் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.